அதிமுக ஒன்றிய மகளிர் அணி சார்பில் மாபெரும் இலவச கண் சிகிச்சை மருத்துவ முகாம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் தெற்கு ஒன்றியம் கடமலைப்புத்தூர் ஊராட்சியில் ஸ்ரீ சக்தி கிளினிக் மற்றும் தீபிகா கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச கண் சிகிச்சை மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ்.ஆறுமுகம், மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் ஆகியோரின் அறிவுறுத்தலின் பேரில் புரட்சித் தலைவி அம்மா ஜெ.ஜெயலலிதா அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு அச்சிறுப்பாக்கம் ஒன்றிய மகளிர் அணி செயலாளர் லோகம்மாள் ஏற்பாட்டில் மாபெரும் இலவச கண் சிகிச்சை மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக அச்சிறுப்பாக்கம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளரும் வழக்கறிஞருமான மருத்துவர் ரங்கராஜன் கலந்து கொண்டு பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் மருத்துவ முகாமினை துவக்கி வைத்தார். இம்முகாமில் ஏழை மக்களுக்கு பொது மருத்துவம், கண் பரிசோதனைகள், கண்புரை, பார்வை குறைபாடு, தூர பார்வை, கிட்ட பார்வை, தலைவலி, கண்வலி, சதை வளர்ச்சி, கண்ணீரில் நீர் வடிதல், கண் நரம்பு பிரச்சனை மற்றும் கண்புரை அறுவை சிகிச்சைக்கு தகுதியானவர்களை பரிசோதித்து அதன் பின்னர் தேர்வு செய்து கண் அறுவை சிகிச்சை செய்வதற்கு 50க்கும் மேற்பட்டோருக்கு கண் கண்ணாடி இலவசமாக வழங்கப்பட்டது. மேலும் இம்முகாமில் அச்சிறுப்பாக்கம், தொழுப்பேடு, கடமலைப்புத்தூர், ஆத்தூர், எடையாளம், மின்னல், சித்தாமூர், ஓரத்தி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து 500க்கும் மேற்பட்டோர் முகாமில் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
இருக்கா அதோட தெளிவா இருக்கான்னு பார்க்கணும், சரிங்களா? தெளிவா இருக்கா? கீழே சின்ன எழுத்துலாம் தெரியுதா?
உங்ககிட்ட இருக்கிறது 500 ரூபா, 200 ரூபா, 300 ரூபா, ஏதோ ஒன்று கொடுத்தீங்கன்னா.